சிறகடிக்க ஆசை நியூ ப்ரோமோ. சத்யா இருந்துட்டு அக்கா இன்னைக்கு மாமாவை பார்த்து நான் பேசினேங்கான்றாங்க. மாமா அன்னைக்கு குடிச்சிட்டே வரலையா, நான் குடிச்சிட்டு வராத போது மாமா கிட்ட ஏன்க்கா அப்படி நடந்துக்கிட்டேன்றாங்க. மாமாவை பற்றி உனக்கு தெரியும்லக்கா, ஆனால் இருந்தாலையும் வந்து அந்த இடத்துல நீ மாமாவை புரிஞ்சுக்கல, ஏன்க்கா மாமாவை புரிஞ்சுக்கலன்றாங்க. நீயே புரிஞ்சுக்கலன்னு அப்போ மற்ற யாருக்கா புரிஞ்சுப்பாங்க? வீட்டில் அவங்களுடைய அப்பா எல்லாருமே வந்து மாமாவை ஒரு மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்களாம். ஆனால் நீ பண்ணதுனால தானக்கா அப்படியெல்லாம் ஆச்சு, இங்கே பாருடா போதும்டா, அவர் என்ன சும்மா தேவையில்லாமல் அவர் பக்கம் என்ன நியாயம் இருக்குன்றதை சொன்னாரான்றாங்க. அக்கா மாமா உண்மையை சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டாருக்கான்றாங்க. நான் குடிக்கவே இல்லைடா, ஆனால் நான் குடிச்சிருந்தா கூட அவர் கேட்கறதுல ஒரு தப்பு இருக்கா, நான் குடிக்காமலே இப்படியெல்லாம் பேசிட்டாளேன்ட்டு மாமாவை நினச்சி ரொம்ப கவலைப்பட்டாங்க. ஆனால் நீ வேறு ஏதோ ஒரு விஷயத்துக்காக மாமா வெறுக்கிறேன்னு எனக்கு தோணுது, ஆனால் நீ பண்ணிட்டு இருக்கிறது தப்புக்கா, தயவு செஞ்சு என்ன விஷயன்றதை அடுத்தவங்க கிட்ட சொல்லு, இல்லை எங்ககிட்ட சொல்ல பிடிக்கலன்னு மாமா கிட்டயாச்சும் சொல்லு, யார்கிட்டயாச்சும் உன்னுடைய பாரத்தை சொல்லுக்கான்றாங்க. அதை விட்டு மாமாவை இப்படி வெறுத்தேன்னா அதுக்கப்புறமா நீ ரொம்ப பின்னாடி கஷ்டப்பட வேண்டியதாக இருக்கும்க்கா, சொல்ல வேண்டியதாக நான் சொல்லிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்களோட தம்பி போயிடுவாங்க. என்ன செய்யுதுன்னு தெரியல மீனாவுக்கு. மீனா அடுத்து என்ன செய்ய போகிறாங்க நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.